நல்ல செட்டு மேலே செட்டு வந்திருக்கா. வணக்கம், குலசைக்கு வந்தோம். இன்னைக்கு ஆறாம் திருநாள். அம்பாள் மகிஷாசுர மர்தினி திருக்கோலத்தில் எழுந்தருளி அற்புத தரிசனம் சிறப்பாக கும்பிட்டாச்சு. இவன் இங்கே ஒருத்தன் எதுக்கு தான் வந்தான்னு தெரில. இன்னும் பாருங்க, அப்போதான் ஊர்லேயே தூங்கலாமே. ஏப்பா கேட்டால் எனக்கு டியூட்டி இருக்கும்மா. எல்லாருக்கும் தான் டியூட்டி இருக்கே. அவன் எந்த லைவ்னாலும் எழுப்ப மாட்டான். டீ கீ குடி உண்டா இல்லையா வேல்சாமி? ஏயா டீ கீ உண்டா இல்லையா? என்ன பாரு, என்ன பாரு,
எங்க எங்க டீ கடை எங்க போடணும்? ஏங்க ரெண்டு கவர் இருந்துச்சு, ஒரு கவர் பின்னாடி தின்னு முடிச்சு, ஒரு கவர் இருக்கு.
ஆ உண்டா? இன்னும் நல்ல வேலை பார்த்துருக்கானுப்பா. முருகா என்னன்னு பார்த்து வாங்கிக்கப்பா. தரிசனம் சிறப்பாக முடிச்சாச்சு. இந்த வண்டியில ஏறிட வேண்டியதான் முருகா. ஆமா, எல்லாரும் வந்தாச்சு. ஐயா டீ உண்டா? நேரா வீடு தானா? எப்போ? ஈஸ்வரா. தரிசனம் சிறப்பாக முடிச்சாச்சு. அம்பாள் திருவீதி உலா கிளம்பியாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு, அதனால அலர்ட்டாக நின்று அம்பாள் வந்த அப்புறம் தீபாராதனெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா ரொம்ப நேரம் ஆயிரும். நாளைக்கு நம்ம செட்டில் காளி பூஜை இருக்குது, அதனால் கிளம்பிட்டோம். Okay bye. இல்லை வண்டி என்ன ரொம்ப வேகமாக போகுது? ஆ
போக வேண்டிய இடத்துலதான் போக மாட்டாரு.
அதானே.
டீ அப்படின்னு.